மதுரையில் புதிய கல்வி புரட்சி, Mission Officers one twenty five Students Free T N P S C Coaching சிறப்பாக தொடக்கம். மதுரை மாணவர்களுக்கு அதிகாரியாகும் வாய்ப்பை மேலும் அருகில் கொண்டு செல்லும் வரலாற்று சிறப்புமிக்க நாளாக Vinayak Institute மற்றும் Star Guru Charitable Foundation ஆகியவை Sourastra College உடன் இணைந்து Mission Officers one twenty five Students Free T N P S C Coaching Programme–ஐ இன்று சிறப்பாக தொடங்கின. இந்த திட்டத்தின் சிறப்பம்சமாக இந்திய காவல்துறையின் சிறந்த தலைவர்களில் ஒருவரும் மாணவர் முன்னேற்றத்திற்கு பெரும் ஊக்கமளிப்பவருமான Shri K R M Kishore Kumar I P S retired அவர்கள் மாணவர்களுக்கு சக்தி வாய்ந்த மோட்டிவேஷனல் அண்ட் ஓரியன்டேஷன் செஷன் வழங்கினார். Doctor T Gurusamy, founder, Star Guru Charitable Foundation தெரிவிக்கையில், கல்வி என்பது வாழ்க்கையை மாற்றும் சக்தி. நூற்றி இருபத்தி ஐந்து மாணவர்களின் எதிர்காலத்தை உயர்த்தும் இந்த முயற்சி சமூக பொறுப்பின் ஒரு சின்னம் என்றார். Doctor Murali Mani Rengaraj, founder, Vinayak Institute கூறுகையில், rural and first generation students அதிகாரியாக உயர வேண்டுமே தவிர தடைகளை சந்திக்க கூடாது. மிஷன் ஆபீசர்ஸ் திட்டம் அதற்கான ஒருங்கிணைந்த தீர்வு என்றார்.
பரீட்சைக்கும் நம்ம தேர்வு பயிற்சிக்கும் நம்ம எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஸோ நம்மளுக்கு இன்னைக்கு மழையிலையும் அஹ், இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கிறோங்கிறத நினைச்சுக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. ஏன்னா ஒரு விஷயம் அஹ், மழைக்காக நம்ம தள்ளி போட்டுறக்கூடாது, காலையிலிருந்து கேட்டுட்டே இருந்தோம். ஆனாலும் நடந்தே தீருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் தான். வந்து கட்டாயமாக நடந்தே தீரும். நம்ம இந்த வாழ்க்கை உயர்வு ஏதாவது தள்ளி போட்டோம்னா நம்ம திருப்பி எப்போ ஆரம்பிக்கிறோங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் தள்ளி போயிடும். அதனால தள்ளி போடுறத நமக்கு வந்து இன்னும் தள்ளி வரும். அதனால இது ஒரு உதாரணம் அன்றே நடக்கிறது. அது நம்மளுக்கு இடையூறுகள், சார் சொன்ன மாதிரி சின்ன சின்ன இடையூறுகள் வரும். அதெல்லாம் நம்ம கடந்து வர்றதுதான் வாழ்க்கைகள். அது மாதிரி அவங்க சார் சொன்ன மாதிரி படிப்போட ஃபார்முலா பற்றி ரொம்ப தெளிவாக படிக்கணும் உங்களுக்கு படிக்கிறது. அதை விட உங்க அதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். படிப்புன்றது எப்படி படிச்சுக்க வேண்டும், எப்படி மனதை நமக்கு தனிமைக்க வேண்டும், எந்த நேரத்தில் படிக்க வேண்டும், எந்த ஃபார்முலால படிக்க வேண்டும். அதனால உங்களுக்கு இந்த கிடைச்ச தேர்வு பயிற்சியை மிகவும் நல்ல தக்க சமயத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Vinayak Training Institute and Star Guru Trust அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு சௌராஷ்டிரா காலேஜில் ஒரு நல்ல program for the students and aspirants of the T N P S C exam ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு I am very happy to start the classes. இது ரெகுலராக எவ்ரி சாட்டர்டே நீங்கள் நெக்ஸ்ட்டு ஒன் இயருக்கு நடக்கும். P G students and U G students, U G second year and P G first year ஸ்டூடெண்ட்ஸுக்கு, so that they can prepare In long term for their exam. அவங்க ஃபியூச்சரு எக்ஸாமுக்கு ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும் இந்த ஒரு நல்ல ஒரு எண்ணத்துடன் இந்த விநாயக் இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு Star Guru support, financial support பண்ணுறாங்க. அண்டு சௌராஷ்டிரா காலேஜ் நிர்வாகம் இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுக்கு இடம் அண்ட் ஆல்சோ வசதிகள் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நல்ல ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஃபஸ்ட்டு கிளாஸில் எல்லாருமே ஃபஸ்ட்டு கிளாஸில் ஸ்டூடெண்ட்ஸு பாஸ் ஆவாங்க, ஃபஸ்ட்டாக வருவாங்க அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்கெல்லாம் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக ஒரு உற்சாகத்தோட இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. And my best wishes to the institute and to the student. Thank you.
மாணவர்களுக்கு எந்த மாதிரி போட்டித் தேர்வு எந்த மாதிரி
ஆ போட்டித் தேர்வு அதுக்கு ப்ரிப்பரேஷன் பற்றி ரொம்ப நல்ல விஷயங்கள் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறேன். மெயினாக நம்ம போட்டித் தேர்வில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பெரும்பாலானவங்க தட்டு ஒரு இந்த ஒரு எக்ஸாமுக்கு இந்த ஒரு இதுக்கு ஒரு வெரி ஷார்ட் டேர்ம் ஓரியன்டாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால தான் கஷ்டம் வருதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க ஒரு லாங் டேர்ம் ஓரியன்டாக நல்லா கரெக்டாக நோட்ஸ் எடுத்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி பண்ணாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு ஜாபுக்கு ஒரு இதுக்குன்னு இல்லாமல் அவங்களோட அறிவை வளர்த்துக்கொள்ள ஒரு முயற்சியாக இருக்கணும். அதே நேரத்தில் சைக்காலஜிக்கலாக ரொம்ப டிப்ஸு கொடுத்துருக்குறோம், சொல்லியிருக்கிறோம், அவங்க டெவலப் பண்ணணும்னு.
பங்களிப்பு தேர்வு வந்து தனியார்
ஆ இது அகில இந்தியாவில் இன்னும் நல்லா தான், முன்னை விட இப்போது நல்லா. அது பர்டிகுலர்லி சென்னையில் அந்த கோச்சிங் இன்ஸ்டியூட் இன்னும் நல்லா பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தட்டு தமிழ்நாடு கல்வி கல்வி முறை நிஜமாகவே ஒரு standard setting for the entire India. இந்தியாவுக்கு மொத்தத்துக்கு எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. ரொம்ப சின்சியராக ஆஃபீஸர்ஸு இங்கே இருக்கிற கோச்சிங் இன்ஸ்டியூட் இது நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. So you have been doing. ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த ஸ்டூடெண்ட் வந்து எப்படி புத்தகத்தை விட இந்த
<laughs> ஆ இது that is overall development physical and also ஒரு இதுன்றது இந்தியா மொத்தத்துலேயும் ஒரு முக்கியமாக நம்ம மிஸ் பண்ணுறது ஒரு இது இருக்குது. அதே விதமாக ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸு, ஸ்போர்ட்ஸ் ஓரியன்ட் எஜுகேஷன் இதில் கூட கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. ஆனால் that is various லெவல்ஸில் இதுக்கு எஃபர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு அதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு இல்லை உள்கட்டமைப்பு இதெல்லாம் வசதியெல்லாம் பண்ணணும்னு தான் நல்லா கவர்மெண்ட்டு எஃபர்ட் பண்ணிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபண்டமெண்டல் திங் என்னென்னா, நம்ம ஒரு கொஞ்சம் வெரி லிமிட்டட் ஏரியாஸ் தான் அதில் தான் நம்ம பசங்கள்லாம் படிக்கணுன்ற மாதிரி ஒரு இதுக்கு போயிடும். டாக்டர் இன்ஜினியர்னு ஒரு ரிப்பீட்டடாக போகிறனால தான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமாயிடும். ஒரு விளையாட்டு வீரராக ஒரு டெவலப் ஆகணும், ஒரு நல்ல கல்வியாளராக ஒரு டெவலப் ஆகணும், இல்லைன்னா எங்களை மாதிரி போலீஸு அட்மினிஸ்ட்ரேஷனில் டெவலப் ஆகணும். கொஞ்சம் பேர் நல்லா கவிதை எழுத முடியும், கொஞ்சம் பேர் நல்லா பாட்டு பாட முடியும், கொஞ்சம் பேர் நல்லா டான்ஸ் பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுடைய எபிலிட்டிஸை நம்ம என்கரேஜ் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சமுதாயமாக நம்ம டெவலப் பண்ணோம்னா ரொம்ப பிரச்சனைகள், இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள், ஈவன் ஃபிலாசபி, ஒரு ஆன்மீகவாதியாக ஆன்மீகம் பற்றிய ஆலோசனைகள், நமக்கு இவ்வளோ ரிசோர்ஸஸ் இருந்து இவ்வளோ இது இருந்து இவ்வளோ பண்பாடு இது இருந்து கூட நம்ம அதை கரெக்டாக எங்கேயும் சொல்லாமல் அதை பற்றி அவங்களுக்கு தெரியாமல் போகிறது என்பது ரொம்ப துரதிருஷ்டகரமான விஷயம். அதே மாதிரி கலை கல்வி ன்றதுல லைக் நம்ம சிலம்பாட்டம், இப்போ எவ்வளோ பேருக்கு நம்ம இதில் சிலம்பாட்டம் தெரியுது? அதெல்லாம் அந்த மாதிரி நம்ம எல்லா ஒரு டைவர்சிஃபைடாக நம்ம என்கரேஜ் பண்ணணும், நம்ம பசங்களுக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்போது டெஃபினெட்லி I think ah ஓ
ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி இங்கு சௌராஷ்டிரா காலேஜ் நிறுவனத்துக்கு முதல்ல நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டார் குரு ஃபவுண்டேஷன் இணைந்து விநாயகர் இன்ஸ்டிடியூட் அவர்களுடன் இணைந்து ஏற்கனவே நாங்கள் நீட் எக்ஸாமுக்கு மிக கடினமான கஷ்டமான சூழ்நிலையில் இருக்காங்க. குடும்ப நிதி நிதி நிலைமைகளை அறிந்து அவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அறுபது மாணவ மாணவிகளை அவர்களுடைய தேர்வு பயிற்சி கொண்டு கொண்டிருக்கிறது கடந்த எட்டு மாதம். அதைத் தொடர்ந்து எங்களுக்கு சௌராஷ்டிரா காலேஜில் இந்த நிர்வாகம் எங்களுக்கு எங்களை நடத்தி கொடுத்தது.
நன்றி தெரிவித்துக் இங்கே நம்ம இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு டி ஒன் சீட்டு டூ வரைக்கும் நம்மளுடைய பயிற்சிக்கு நூற்றி இருபத்தைந்து மாணவ மாணவியர்களுக்கு நாங்கள் ஏற்கனவே வந்து நல்லா சிறப்பெல்லாம் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு முதல் முறையாக முதல் கிளாஸ் ஃபஸ்ட் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கு ஐயா கிருஷ்ணகுமார் அவர்கள் வந்து எங்களுக்கு அவர்களுடைய அனுபவங்கள், அவர்களுடைய படி எப்படி படிக்கணுன்ற ஃபார்முலாவையும் மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப தெளிவுபடுத்தி கூறினார். அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இன்னும் இது எங்களுடைய ஸ்டார் குரு ஃபவுண்டேஷன் மூலமாக கல்விக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது கல்வி தான். இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையினுடைய ஒளியே கல்வியினுடைய ஒளி தான். இதை அறிந்துதான் என்னுடைய ஸ்டார் குரு ஃபவுண்டேஷன் மூலமாக இந்த கிருஷ்ணாமி அறக்கட்டளை மூலமாக பல்வேறு சமூக சேவைகளும் ஒரு திட்டம் தான் கல்வியோட திட்டம். அதை தான் இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு பயிற்சி முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்கோம். இது பல மாணவர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். முதல் கட்டமாக நம்ம இப்போ இதிலிருந்து ஆரம்பிச்சோம். கிராமப்புறங்களில் இந்த மாநகராட்சி பள்ளி, கார்பரேஷன் பள்ளியில் நான் போய் நேரடியாகவே போய் அவர்களுடைய என்ன பிரச்சனை, அவர்களுக்கு எது படிப்புக்கு தடையாக இருக்கிறது, அவருக்கு என்னென்ன தேவைன்றது நம்ம ஒவ்வொரு பள்ளிக்கும் வாரத்தில் இரண்டு பள்ளிக்கு போய் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதுவும் கிராமப்புறங்களில் இருக்கிற மாணவர்கள்லாம் இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உசிலம்பட்டி, தேனி இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு மாணவர்கள் நான் தனியாக இந்த சீட்டை கேட்டு குழந்தைகளை படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லி அவர்களை நான் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு படிப்பு கொடுத்து கல்வியை கொடுத்துட்டு தான் இருக்கோம். மாலை நேரம் டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால் கிராமப்புறங்கள் தான் நம்ம முதல்ல அதையும் இனி போக போக அதை ஏற்படுத்தி கொண்டே இருக்கோம்.